Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேச போகிறோம். பொதுவாகவே வந்து நீங்கள் எந்த ஆலயங்கள் போகுங்களேன், நம்ம ஆலயங்களாக இருக்கட்டும், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மொனாஸ்ட்ரி, ஒரு புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரியாக இருக்கட்டும், எந்த நம்மளுடைய ஆலயங்களுக்கு போனாலும் சர்ப்பங்களினுடைய சிற்பங்களோ இல்லை சர்ப்பங்கள் வந்து தெய்வங்களுக்கு ஒரு கொடையாகவோ ஒரு ஆபரணமாகவோ நம்ம பார்க்காமல் இருக்கவே மாட்டோம். நீங்கள் முருகனுக்கு பார்த்தீங்கன்னா மயிலுக்கு கீழே சர்ப்பம் இருப்பார். பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதிசேஷனாக படுக்கையில் இருக்கார். நம்மளுடைய சிவபெருமானுக்கு பார்த்திங்கன்னா கழுத்தில் வந்து வாசுகியாக இருக்கார். அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து தலையும் கொடையாக அவளுக்கு வந்து கொடை பிடிச்சிட்ருக்கு. நம்ம மற்ற தெய்வங்களுக்கும் நம்ம பார்க்கும்பொழுது சில கோவில்களில் வந்து நீங்கள் பிள்ளையாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடுப்பில் ஒட்டியானமாக பிள்ளையாருக்கு வந்து சர்ப்பத்தை வந்து அவர் போட்டுருப்பார். இப்படி வந்து எந்த தெய்வத்தை நாம் எடுத்துக்கொண்டாலுமே அங்கே வந்து ஒரு சர்ப்பம் இல்லாதிக்கு நமக்கு வந்து எந்த ஒரு கோயில்கள்லையும் நிறைவு பெறாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ நான் படித்து தெரிஞ்சின்ற சில விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஸ்கிரிப்டில் சில டிஃப்ரென்சஸ் கூட இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு புராணங்களில் ஒவ்வொரு கதைகளில் ஒவ்வொரு மாதிரி வந்து எழுதுவாங்க. நான் படித்த இந்த நாகம் சம்மந்தப்பட்ட ஸ்கிரிப்டில் எழுதின சில தகவல்களை நான் உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அண்ட் இன்னொன்று வந்து நம்ம சுயம்பாக இருக்கக்கூடிய தெய்வங்கள், இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அங்கே மேலே புத்து கட்டியிருக்கு, ஸோ இது என்ன புத்து இருக்கே அப்படின்னு இடிக்க போகும்போது பார்த்தா அந்த இடத்துல வந்து பெருமாளினுடைய விக்கிரகமோ இல்லை சிவபெருமானின் விக்கிரகமோ இல்லை ஒரு அம்மனினுடைய விக்கிரகமோ இப்படி நம்ம வந்து ஒரு புத்து வந்து அது மேலே கட்டி நாகங்கள் வந்து கா காக்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல ரொம்ப புதையல் இருக்குது, அந்த புதையலை காக்கிறது யாருன்னு பார்த்திங்கன்னா நாகங்களாகத்தான் இருக்கும். ஸோ சர்ப்பங்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு காவல் தெய்வமாக இருக்குது. நம்மளும் சர்ப்பங்களை வந்து ஒரு தெய்வமாகத்தான் கொண்டாடுகிறோம். இந்த சர்ப்பங்கள் வந்து இதற்குன்னு தனியாக ஒரு உலகமே இருக்குது. அதை நாகலோகம் அப்படின்னு சொல்கிறோம். எத்தனையோ மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளோ, அதாவது ஒரு மனித பிறவி வருவதற்கு முன்னாடி உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூலோகத்திலையுமே சர்ப்பங்கள் தான் வியாபிச்சிருந்ததாம். அப்போது சர்ப்பம் இது நம்மளுடைய பூலோகத்திற்கு கீழே இருக்கிறதும் நாகலோகம்தான். ஸோ இந்த பூலோகத்திலையும் என்ன ஆகும்னா சர்ப்பங்கள் நாகலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு சர்ப்பங்கள் மனித உறவில் மனிதனுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் உலாவுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களுடைய நாகலோகத்திற்கு வந்து போயிடுவாங்களாம். இப்படி ஒரு காலத்தில் இருந்ததாம். அதற்கு பின்னாடி மனிதன் உருவாக்கப்பட்டு மனிதன் வந்த பிறகு இந்த சர்ப்பங்கள் எல்லாமே வந்து மனிதர்களை கண்டு பயந்து போய் அதுக்கப்புறம் நாகலோகத்திலிருந்து அவங்க ரொம்ப வெளியில் வரவே இல்லை. அவங்க இன்னும் நாகலோகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ நம்ம பூலோகத்திற்கு கீழே இருக்கக்கூடிய லோகம் வந்து சர்ப்பலோகம், நாகலோகம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்பொழுதுமே நம்ம வந்து ஒரு சர்ப்பத்தை பற்றி பேசும் பொழுதோ இல்லை ஒரு நாகம் பூஜைகள் இல்லை கோவில் இந்த மாதிரியெல்லாம் பேசும் பொழுதே சர்ப்பங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு மரியாதை வந்து நமக்கு உண்டு. அண்ட் சர்ப்பம் அப்படின்னாலே நமக்கு ஒரு பயமும் கூடவே இருக்கும். இன்றைக்கி வந்து அந்த சர்ப்பங்களை பற்றி தான் நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கருடனினுடைய உடம்புல வந்து எல்லாருக்குமே தெரியும். நான் நாக சதுர்த்தி கருட பஞ்சமிக்கு கூட கதை சொன்னேன். கருடனும் நாகனும் வந்து அக்கா தங்கச்சிக்கு பிறந்தவங்க தான். அவங்க அப்பா வந்து ஒருத்தர் தான், கத்ரு அப்படிங்கிற முனிவருக்கு இரண்டு மனைவி, அவங்க அக்கா தங்கச்சி. ஒருத்தங்களுக்கு வந்து கருடன் பிறந்தது, ஒருத்தங்களுக்கு வந்து எனக்கு சர்ப்பம் வேணும், எனக்கு சர்ப்பங்கள் தான் எனக்கு குழந்தையாக வேணும்னு சொல்லும் பொழுது அவர் வந்து சர்ப்ப லோகத்தையே வந்து கொடுத்தார் கத்ரு முனிவர். ஸோ இந்த கத்ருவினுடைய பிள்ளைகள் தான் வந்து இந்த சர்ப்பங்களுமாக இருக்கட்டும் கருடனுமாக இருக்கட்டும். ஸோ கருடன் வந்து அவங்க அம்மாவை வந்து அந்த விடுவிச்சாங்க, ஒரு ஸ்லேவரியிலிருந்து ஒரு அடிமையாக இருந்து விடுவிச்சாங்க. ஸோ கருடனுக்கு வந்து என்னென்னா அதற்கு பின்னால் அவர் பலசாலியாகி நவ கிரகங்களும் அவர் வந்து நவ நாகங்களாக தன்னுடைய உடம்புல வந்து ஆபரணங்களை அவர் போ அவர் போட்டுக்கிட்டாரு. எப்படி போட்டுட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு காதுலேயும் அவர் வந்து இரண்டு குண்டலங்களாக பூனலாக, கழுத்தில் வந்து ஆபரணமாக, இடுப்பில் ரெண்டு கையில் கங்கணமாக, ரெண்டு கால்லையும், இப்படி ஒன்பது கிரகங்களையும் ஒன்பது நாகங்களாக தன்னுடைய உடம்புலேயே தரிச்சுருந்தாராம் கருட பகவான். அதனால தான் கருடனை நீங்கள் வணங்கினாலே நமக்கு நாகதோஷம் போகும் அப்படிங்கிறது நம்மளுடைய புராணங்கள்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அது உண்மையும் கூட. கருட பகவானை வணங்கினாலே நவக்கிரகங்களினுடைய தோஷமும் விலகும். அதனால தான் விஷ்ணு கோவிலில் என்றைக்குமே நவகிரகங்கள் வச்சதே கிடையாது. மகாவிஷ்ணு ஆலயத்தில் நீங்கள் கருடனை போய் வணங்கினாலே உங்களுடைய நவகிரக தோஷம் விலகிடுது. ஸோ கருடனுக்கு உடம்புல போட்டுன்னு இருக்கக்கூடிய இந்த நவ நாகங்கள் இது எல்லாமே நாகலோகத்தில் இன்றைக்கும் வாழக்கூடியவர்கள் தான். இதில் முதல்ல சொல்கிறது வந்து ஆதிசேஷன். ஸோ ஆதிசேஷன் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த பூலோகத்தை வந்து தன்னுடைய அந்த பூலோகத்தினுடைய மத்தியை வந்து யார் தாங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா ஆதிசேஷன் தான் தாங்கி கொண்டிருக்கிறார். இந்த ஆதிசேஷன் வந்து ரொம்ப ஒரு பகவானினுடைய மகாவிஷ்ணுவினுடைய படுக்கையாகவும் இந்த ஆதிசேஷன் இருக்கிறார். அண்ட் பூலோகத்தையும் தாங்கி கொண்டிருக்கிறவர் ஆதிசேஷன். இந்த ஆதிசேஷன் தான் பெருமாள்கிட்ட வந்து சொல்கிறார், எனக்கு வந்து ஒரு நாள் வந்து ரொம்ப பெருமாள் வந்து ஆதிசேஷன் மேலே படுத்துன்னு இருக்கார். பெருமாள் வந்து ரொம்ப கனக்கிறார். ஆதிசேஷனால் பெருமாளோட வெயிட்டை தாங்க முடியல. உடனே அசைகிறார், பெருமாள் அசைகிறார், ஆதிசேஷன் முடியலை. அப்போ ஆதிசேஷன் வந்து பெருமாள்கிட்ட கேட்குறார், உங்களுடைய சிரிப்புக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை சிவபெருமானின் நடனத்தை பார்த்தேன், நான் வந்து புன்னகைத்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஆதிசேஷன் பொறுமையாக பெருமாளோட காதில் சொல்கிறாராம், எனக்கும் சிவபெருமானினுடைய நடனத்தை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு அருள் புரியுங்க அப்படிங்கும் பொழுது, நீ கவலைப்படாத, நீ வந்து பதஞ்சலி முனிவனாக பூலோகத்தில் பிறவி எடுப்பாயின்னு சொன்னார். ஸோ ஆதிசேஷன் தான் பதஞ்சலி முனிவர். அண்ட் இந்த பதஞ்சலி முனிவரினுடைய சமாதி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்பட்டூரில் நம்ம வந்து பார்க்கலாம் பதஞ்சலி முனிவரினுடைய சமாதி. அதே மாதிரி நமக்கு ராமேஸ்வரத்துலேயும் பதஞ்சலி முனிவரினுடைய சமாதி வந்து இருக்குது. ஸோ பதஞ்சலி முனிவர் தான் ஆதிசேஷன். ரெண்டாவது, இந்த கார்கோட்டகன் அப்படிங்கிறவர் வந்து நம்ம கத்ரு முனிவரினுடைய புத்திரர். எல்லா நாகங்களுமே வந்து கத்ருவின் புத்திரர் தான். இதில் கார்கோடகன் வந்து ஒரு தனி பெருமை உண்டு. ஸோ இந்த கார்கோட்டகன் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமானினுடைய மோதிரமாக இந்த கார்கோட்டகன் வந்து இருக்கார். இந்த கார்கோட்டகன் வந்து எப்படி சிவபெருமானினுடைய மோதிரமாக ஆனார் அப்படின்னா, இந்த விஷத்தை வந்து கக்கும் பொழுது சிவபெருமானினுடைய விரல் மீது கார்கோடகனின் விஷம் பட்டு விட்டதாம். அப்போ அவர் வந்து வருந்தி சிவபெருமான்கிட்ட வந்து தவம் புரிகிறார். இந்த கார்கோட்டகனுக்கு அவர் வந்து சாப விமோச்சனம் பண்ண இடம்தான் இங்கே அரிய அரியலூரில் இருக்கக்கூடிய கார்கோடேஸ்வரர் ஆலயம்னு சொல்லிட்டு நான் நிறைய வாட்டி இந்த ராகு கேத்துக்காக அந்த ஆலயம் பற்றி நான் பேசியிருக்கேன். ஸோ அரியலூரில் இருக்குது அந்த கார்கோடேஸ்வரர் ஆலயம். ஸோ கார்கோட்டகன் வந்து தன்னுடைய சுவாமியை சிவபெருமானை வந்து விஷம் தீண்டி விட்டதால் அந்த சாப விமோச்சனம் பெறுவதற்காக அவர் வந்து தபஸ் புரிந்து கார்கோடேஸ்வரராக அரியலூரில் அந்த மா கோவில் வந்து இருக்குது. அண்ட் சிவபெருமானுக்கு அவர் மோதிரமாக இருக்கார் கார்கோடேஸ்வரர். அதனால் அனந்தன் வாசுகின்ற பேரை நம்ம சொன்னாலே சர்ப்பங்கள் நம்மளை பாதுகாக்கும், எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் நமக்கு நிவர்த்தி ஆகும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சி வந்து ரொம்பவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். எப்பொழுதுமே பாம்பை பற்றி ஒரு கதை சொல்லணுன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று இல்லையா? ஸோ இன்றைக்கி இது மாதிரியான பயனுள்ள தகவல் எல்லாம் பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.